Sai Om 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 Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய துவாரகாமாயி மசூதிக்கு மேல ஏற்றப்படும் புனிதமான இரு மத கொடிகள், அதாவது இந்து முஸ்லிம் இரு மத ஒத்துமை கொடிகள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல தரிசனம் பண்ண போறோம் சாய்ராம். சாய்ராம், ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம பாபாவுடைய மசூதிக்கு போவீங்க, அதாவது தோரகமாய்க்குள்ள போவீங்க. இந்த தோரகமாயில எண்ணற்ற அற்புதங்கள் இருக்கு. தொடர்ந்து ரெண்டு வீடியோ நம்ம கொடுத்திருக்கோம். இந்த ரெண்டு வீடியோல ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு அற்புதத்தை பத்தி நம்ம சொல்றோம். இன்னும் நிறைய அற்புதங்கள் இந்த தோரகமாய்க்குள்ள இருக்கு. இன்னைக்கு நம்ம தோரகமாய்க்கு மேல, அதாவது பாபாவுடைய மசூதிக்கு மேல ஏற்றப்படும் புனிதமான இந்து முஸ்லிம் ஒற்றுமை கொடிகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல தரிசனம் பண்ண போறோம் சாய்ராம். சாய்ராம், ஸ்ரீராமநவமி தினத்தன்று ஷிரடியில வெகு சிறப்பா இந்து முஸ்லிம் ஒற்றுமை கொடிகள் ஊர்வலமா கொண்டு வந்து பாபாவுடைய மசூதிக்கு மேல இந்த புனிதமான கொடிகள் வருடந்தோறும் ஏற்றப்படுது சாய்ராம். இந்த கொடியோடைய அற்புதத்தை நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம் சாய்ராம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடிக்கு வருகை தரத்துக்கு முன்பே நம்ம பார்த்தோம்னா ஷிரடியில இந்து முஸ்லிம் வந்து ஒற்றுமை இல்லாத ரெண்டு மதமே பிரிவினையா பிரிஞ்சு இருந்தது. இப்படிப்பட்ட பிரிவினையால ஒரு பெரிய விரிசல், ஒரு பள்ளம் ஏற்பட்டது. இந்த பாதார பள்ளத்தை இணைக்கும் பாலமா நம்ம சாய் வந்து ஷிரடியில வந்து அவதரிச்சாரு. அப்படி பாபா ஷிரடியில அவதரிச்சு இரண்டு மதத்தையும், அதாவது இந்து முஸ்லிம் என்ற இரண்டு மதத்தையும் தன்னுடைய ஞான உபதேசத்தால பாபா இணைச்சாரு. இன்னைக்கும் ஷிரடியில வந்து இந்து முஸ்லிம் அவ்வளவு ஒற்றுமையா இருப்பாங்க. இந்த ஒற்றுமைக்கு அடையாளம் தான் பாபாவுடைய மசூதிக்கு மேல பறக்கிற இருமத ஒற்றுமை கொடி. சைரம், இப்போ நம்ம பிரதான கதைக்குள்ள போவோம். இந்த இருமத ஒற்றுமை கொடி எப்படி ஏற்றப்படுது, வருடந்தோறும் எந்த நேரத்துல ஏற்றப்படுது என்ற கதைக்குள்ள நம்ம இப்ப போலாம் சைரம். சைரம், நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஒரு மிகப்பெரிய பக்தர் தான் கோபர்கானை சேர்ந்த திரு கோபால் ராவ் குண்ட். திரு கோபால் ராவ் குண்ட் வந்து திருமணம் முடிஞ்சு பல வருடமா அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு முறை பாபாவுடைய திருவடியை நோக்கி பாபாவுடைய மசூதிக்கு வருவாரு. அப்போ பாபாவுடைய ஆசீர்வாதம் வாங்குவாரு. ஆசீர்வாதம் வாங்கி அவருடைய குறைய சொல்லுவாரு. சாயே, இது போல பல வருடமாயும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, உங்களோட கிருபையால எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் கேட்பாரு. பாபாவும் சொல்லுவாரு, கண்டிப்பா உனக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பாபா வரநல்கும் கரத்தால வந்து திரு கோபால்ராவ் குண்க்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாரு. இதன் காரணமாக ஓராண்டுக்குள்ள அவருக்கு ஒரு அழகான ஒரு ஆண்மகன் வந்து பிறப்பா போல.
இந்த ஆண்மகன் பாபாவுடைய கிருபையால பிறந்தது காரணமாக ஒரு விழா எடுக்கணும், ஷிரடியில வந்து ஒரு விழா எடுக்கணும்னு சொல்லிட்டு திரு கோபால்ராவ் குண்ட்க்கு வந்து ஒரு எண்ணம் வந்து உதயமாகும். இந்த எண்ணத்தை அவர் பாபாவுக்கு தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி ஷிரடி வாசியான மகசல்பதி, தாத்தையா, அதே போல ராமச்சந்திரா தாதா பட்டேல் இவங்களாண்ட என்ன இந்த எண்ணத்தை வந்து அவர் வந்து திரு கோபால்ராவ் குண்ட் வந்து சொல்லுவார். சொன்ன பிறகு நல்ல விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட அனுமதி கேட்க போவாங்க. பாபாவும் அனுமதி கொடுத்துருவாரு. ஆனால் கிராம வருவாய்த்துறை அதிகாரி குல்கர்னி மட்டும் அனுமதிக்கு கொடுக்க மாட்டாரு. கலெக்டராண்ட போவாங்க, கலெக்டரும் இந்த விஷயத்துல அனுமதி கொடுக்க மாட்டாங்க. பின்பு பாபாவுடைய ஆசீர்வாதத்தால இந்த விழாக்கு வந்து முழுமையா அனுமதி கிடைச்சிரும். இந்த நிலையில திரு கோபால்ராவ் குண்ட் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இந்த நேரத்துல அவர் மனசுல ஒரு எண்ணம் தோன்றும். இந்த விழா வந்து சாதாரண ஒரு விழாவா நடத்துறதுக்கு பதிலா இந்த விழா வந்து ஸ்ரீ ராம நவமி விழாவா ஏன் நம்ம கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனதுல ஒரு எண்ணம் உதயமாகும். மறுபடியும் அவர் ஒரு யோசனை பண்ணுவாரு. இன்னொரு யோசனை அவர் மனசுல கிடைக்கும். என்னன்னா, ராமநவமி விழாவும் கொண்டாடலாம், ஆனால் உருஸ் விழாவும் உருஸ் பண்டிகையும் இதோட சேர்த்து இந்த விழாவா நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபாண்ட அனுமதி கேட்பாரு. பாபாவும் அவர் வந்து அனுமதி கொடுத்துருவாரு. விழாக்கான ஏற்பாடுகள் எல்லாமே ரொம்ப ஒரு அற்புதமா ராதாகிருஷ்ண மாயம்மால அருளால இந்த விழா வந்து சிறப்பா நடக்க தொடங்கும். சைரம், இந்த புனிதமான விழாவுடைய ஏற்பாடுகள், அதாவது மேற்பார்வை எல்லாமே திரு தாத்தியா கோத் பட்டேல் தான் பார்த்திருப்பாரு. இந்த நிலையில திரு கோபால்ராவ் குண்ட்க்கு ஒரு மனசுல வந்து ஒரு எண்ணம் உதயமாகும். ஒரு கொடியை ஒண்ணு ரெடி பண்ணணும் இந்த விழாவுல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுல எண்ணம் உதயமாக நேரத்துல அவர் என்ன பண்ணுவார்னா, அகமத் நகர் தாமு அண்ணாவை வந்து கன்சல்ட் பண்ணுவாரு. அப்போ தாமு அண்ணாண்ட கேட்டு ஒரு கொடியை ரெடி பண்ணி கொடு இந்த விழாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. ஒரு கொடியை ரெடி பண்ணி கொடுத்துருவாரு தாமு அண்ணா. உடனே திரு நானா சாஹிப் நிமோன்கரும் தாமு அண்ணாவை வந்து கன்சல்ட் பண்ணி இன்னொரு எம்ப்ராய்டிங் கொடி வந்து ரெடி பண்ணி கொடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கொடியும் தாமு அண்ணா வந்து அகமது நகர்ல இருந்து கொண்டு வருவாரு. அகமது நகர்ல இருந்து கொண்டு வந்து பாபாவுடைய மசூதியில வச்சு பாபாவுடைய ஆசீர்வாதம் பண்ண பிறகு ராமநவமி திருவிழா உற்சவம் வந்து வெகு சிறப்பா கொண்டாடப்படும். இந்த நிலையில மாலை நேரத்துல இரு மத கொடிகளும் இறைவன் சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் ஷீரடியில அந்த கிராமத்துல ஃபுல்லா உலா வரும். எண்ணற்ற மக்கள்கள், சாய் பக்தர்கள், அங்க குழும்பி இருக்க பக்தர்கள் எல்லாமே இந்த கொடியை தொட்டு வணங்குவாங்க. அப்படியே ஊர்வலமா கொண்டு வர கொடி பாபாவுடைய மசூதி அடைஞ்ச பிறகு ஊரிய மரியாதையுடன் இந்த இரண்டு கொடியும் ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ ராமநவமி தினத்தன்று பாபாவுடைய மசூதிக்கு மேல ஏற்றப்படும் இந்து முஸ்லிமுக்கான ஒற்றுமை கொடிகள். அப்படிப்பட்ட புனிதமான கொடியை தான் சைரம் நீங்க தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. சைரம், இந்த புனிதமான கொடியை வந்து இன்று வெறும் பாத்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையா தான் எடுத்து கொண்டு வராங்க. அதாவது அகமது நகர் சேர்ந்த தாமு அண்ணாவுடைய கொள்ளு பேரன் வந்து திரு பிரதீப் வந்து காவி நிற கொடியை வந்து அவர் வந்து கொண்டு வர்றாரு. இவங்க குடும்பம் வந்து அகமது நகர்ல இருக்கு.
இவங்க தான் இந்த கொடியை, காவி நிற கொடியை கொண்டு வருவாங்க. அதே போல நானா சாஹிப் நிமோன்கருடைய கொள்ளு பேரன் வந்து சந்திரகாந்த் தேஷ்பாண்டே நிமோன்கர், இவர் வந்து பூனால இருந்து பச்சை நிற கொடியை வந்து கொண்டு வருவாங்க. இந்த ரெண்டு கொடியும் கொண்டு வந்து பாபாவுடைய திருவடி பட்ட இடம், அதாவது துவாரகாமாயி, அதே போல பாபாவுடைய சமாதியில ஆசீர்வாதம் வாங்கிட்ட பிறகு ஊரிய மரியாதையுடன் துக்காராம் வீட்டுக்கிட்ட வந்து இந்த கொடியை நிறுத்தி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதன் பின்பு அன்று மாலை, அதாவது ஸ்ரீ ராமநவமி தினத்தன்று அன்று மாலை இந்த இரண்டு கொடி, இந்து முஸ்லிம் என்ற இரு வகுப்பு ஒற்றுமை கொடிகள் வந்து ஊர்வலமா கொண்டு வந்து பல பக்தர்கள் முன்னிலையில ஒரு இசைக்கருவி, நடனமாட்டியம் இது எல்லாமே முழங்க விழா கோலம். ஷிரடியில வந்து இந்த ரெண்டு கொடியை நம்ம தொடும் பொழுது அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விழாவா இருக்கும். ஏன்னா வருடந்தோறுமே இந்த விழாவுல ஸ்ரீ ராமநவமி தினத்தன்று இந்த புனிதமான இந்து முஸ்லிம் கொடிகளை நான் தொடுறேன். அந்த பாக்கியம் எனக்கு பாபா கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட பாக்கியம் இத்தனை நூத்தி அஞ்சு ஆண்டுகள் கழிச்சும் நம்மளுக்கு கிடைக்குது. ஆனால் பாபா இருக்கும் பொழுது அந்த கொடியோட மகத்துவம் எப்படி இருக்கும், அந்த மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்க. இது எல்லாமே நம்ம மனக்கண் முன்னாடி கொண்டு வந்தா எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். சைரம் சைரம் இப்ப பாருங்க, ரெண்டு மத கொடியும் நானும் என் கையில பிடிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்டா இருக்கும் சைரம். இந்து முஸ்லிமுக்கான ஒற்றுமை தேசம்தான் நம்ம பாபாவுடைய திருவடி பட்ட மண் ஷிரடி மண். இந்த ஷிரடி மண் வந்து இறைவன் பாபாவுடைய திருவடியால பட்ட மண். அந்த மண்ணை வந்து நம்ம என்னைக்கும் பயபக்தியோட வணங்கணும் சைரம். சைரம் இந்த ராமநவமி திருவிழா பொழுது எண்ணற்ற பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. இந்த புனிதமான இருமத கொடிகளும் பக்தர்கள் வந்து அவங்க கையில வந்து அப்படியே பிடிச்சி ஒரு நாட்டியம் நடனம் எல்லாம் ஆடுவாங்க. அந்த கொடி வந்து அந்த கொடி இருக்க கம்பம் வந்து அவ்வளோ வெயிட்டா இருக்கும். ஏன்னா மூங்கில் கட்டைகளை தான் அந்த கொடியை வந்து கொண்டு வருவாங்க. அவ்வளோ வெயிட்டா இருக்கும். இதெல்லாம் தாண்டி அவங்க கையில வந்து வச்சுக்கிட்டு நடனம் ஆடுவாங்க. நிறைய இசை நிகழ்ச்சி எல்லாம் நடக்கும். இந்த கொடியை, ரெண்டு மத கொடியை நீங்க கையில தொடும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு பரவசம் கிடைக்கும் பாருங்க. இதை என்னால ஆத்மார்த்த பக்தியோடு வருடந்தோறுமே உணர முடியுது. இப்படிப்பட்ட புனிதமான கொடியை பத்தி சொல்லியிருக்கோம் சைரம். இந்த இரண்டு மத கொடிகளும், அதாவது இந்து முஸ்லிம் என்ற இரண்டு மத கொடிகளும் ஊர்வலமா கொண்டு வந்து இறுதியா பாபாவுடைய துவாரகாமாயி எனப்படும் மசூதிக்கு மேல வருடந்தோறும் ஸ்ரீ ராமநவமி தினத்தன்று ஏற்றப்படுது. அதே போல பாத்தீங்கன்னா ராமநவமி தினத்தன்று அன்று இரவுமே சந்தனக்கூடு ஊர்வலமும் ஷிரடியில வந்து நடக்கும். வெகு சிறப்பா நடக்கும். இந்த ஊர்வலத்தை வந்து அப்துல் பாபாவுடைய ஜெனரேஷன் தான், கனி பாபா அவர்கள் தான் இந்த ஊர்வலத்தை நடத்துறாரு. ரொம்ப வெகு சிறப்பா இருக்கும். இது எல்லாமே நம்ம மனக்கண் முன்னாடி கொண்டு வருவோம். பாபாவுடைய கிருபையால இரண்டு மதமும் ஷிரடியில இணைஞ்சது. இந்து முஸ்லிம் என்ற இரு மதமே இணைஞ்சது. இன்னி வரையும் பார்த்தோம்னா இரண்டு மதமே அவ்வளோ ஒரு ஒத்துமையா இருப்பாங்க. நீங்க வேற எங்குமே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஒற்றுமையை பார்க்க முடியாது சைரம். அப்படிப்பட்ட புண்ணிய தேசம்தான் நம்ம ஷிரடி தேசம். பாபாவுடைய கிருபையால இந்த இரண்டு மதங்கள், இந்து முஸ்லிம் என்ற இரு மதங்கள் பாபா இணைச்சாரு. இன்னி வரையும் அங்கு உள்ள இரண்டு மதங்கள், இந்து முஸ்லிம் இரண்டு மதங்களும் ஒற்றுமையோடு இருக்காங்க. நாம் அனைவருமே எப்பொழுதுமே ஒற்றுமையுடன் வாழ்வோம். நம்ம அனைவருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
அல்லா மாலிக்.